இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூதாட்டம். தெலுங்கு மாமா சரத்குமாரின் ஜிங்கிலி ரம்மி அப்படிங்கிறது தான். தெலுங்கு மாமாவின் சரத்குமார் ஜிங்கிலி ரம்மி அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல மரத்தடியிலலாம் சூதாட்டம் வந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க, சீட்டு கட்டு. அப்போ போலீஸ் கடமை தவறாத காவல்துறை வந்து விரட்டி விரட்டி பிடிக்கும் அவங்கள. விரட்டி விரட்டி பிடிச்சி அது இது சீட்டு சீட்டை வந்து அவன் தலையில தான் தூக்கி போட்டுலாம் கொண்டுட்டு போவாங்க, ஜீப்பில் ஏற்றுவாங்க. பார்த்தீங்கன்னா எது காக்கி சட்டை நாய்கள், காக்கி சட்டை நாய்கள். ஏன் இன்னைக்கு தெரியலையா? ஆன்லைன் ரம்மி விளாட்றப்ப ஆன்லைன் ரம்மி நடத்துகிறவனை பிடிக்கிறது வக்கு இல்லையா? ஆ இப்போ எல்லா காக்கி சட்டை வாயிலையும் என்ன வாழைப்பழத்தை வச்சுருக்கீங்களே? ஆ எவன் தான் தூக்கி வச்சுருக்கீங்க? பிடிக்க வேண்டியதானே? குற்றம் செய்பவனை விட குற்றம் செய்ய தூண்டுபவனுக்கு தான் அதிக தண்டனை. ஏன் தெலுங்கு மாமா சரத்குமாரின் புரோக்கர், தெலுங்கு புரோக்கர் சரத்குமாரை பிடிச்சி உள்ளார போட வேண்டியதானே? ம் இன்னைக்கு உங்கள் இந்திய அரசியல் சட்டம் மயிரை நக்குதா? அன்னைக்கு வந்து புளிய மரத்தடிலையும் மரத்தடிலையும் சீட்டு விளையாட்டு விளையாண்டு இருந்தவனை வந்து பிடிக்கிறீல்ல. இன்னைக்கு ஆன்லைனில் ரம்மின்னு வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான்ல. அன்னைக்கு அதே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தானே அதை வந்து பிடிச்ச. இன்னைக்கு ஆன்லைனில் ரம்மின்ட்டு வச்சு ஒரு இனம் வந்து ஒரு முதலாளி வந்து அவன் நடத்திக்கிட்டு இருக்கான்ல, அவனை ஏன் நீ பிடிக்கல? இல்லை அவனுக்கு உங்கள் இந்திய அரசியல் சட்டம் பர்மிஷன் கொடுத்து வச்சிருக்கா? அவனை பிடிச்சி நீ இன்னும் உள்ளார போட்டிருக்கணுமே, சரத்குமார்லாம் பிடிச்சி உள்ளார போட்டிருக்கணுமே. உங்கள் இந்திய அரசியல் சட்டம் வந்து விஐபி ரம்மி, சாதாரண மக்கள் ரம்மின்னு வச்சுருக்கா? ம் சூதாட்டங்கிறது யார் செஞ்சாலும் தப்பு தானே. ஏன் அவங்கள பிடிச்சி உள்ளார போடல உங்கள் அரசாங்கம்? ஏன் இப்போ காக்கி சட்டெல்லாம் கை கட்டி நிற்கிதா? ம் இப்போ கடமை தவறாத காவல்துறையெல்லாம் வந்து எங்கே போச்சு? போய் பிடிச்சிருக்கலாம்ல அவங்கள. இப்போ ஏன் பிடிக்காத? உன் இந்திய அரசியல் சட்டத்தில் தீய வச்சு கொடுத்த நாய்களை. இதெல்லாம் ஒரு சட்ட மயிறுன்னு போட்டு வச்சுக்கிட்டு மக்களை போட்டு ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே விளையாடுறது தப்புனா ஆன்லைனில் ரம்மி விளையாடுறது மட்டும் நியாயமா? ஆ முதல்ல சீட்டுக்கட்டு தயாரிக்கிறவனெல்லாம் நீ பிடிக்கணும். சீட்டுக்கட்டு எவன் தயாரிக்கிறானோ அவனெல்லாடா நீ பிடிக்கணும். அதை இங்கே விநியோகம் பண்ணுறது யார்? ஒரு சீட்டுக்கட்டு அடிக்க அடிச்சிட முடியுமா? சாதாரண மக்களால் சீட்டுக்கட்டு அடிச்சிட முடியுமா? சீட்டுக்கட்டை விநியோகம் பண்ணுறது யார்? உன் அரசாங்க அனுமதி இல்லாமல் எப்படி உள்ளார வருது? உள்ளார வருமா முதல்ல? ம் இந்திய அரசியலமைப்புன்னு வச்சுக்கிட்டு நாய் அரசியல் அது, இந்திய அரசியல் அது.
நாய்களை மக்களையும் மக்களோட விஷயத்தையும் போட்டு சின்னாபின்னமாக்கிக்கிட்டு இருக்கீங்க நாய்ங்க. ஒருத்தன் தண்ணியை அடித்து வச்சுக்கிட்டு தண்ணியை ஒயின் ஷாப்பு நடத்திக்கிட்டு அதை நியாயப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்க நாய்கள் கூட்டம் நீங்களாம். கேட்டால் இந்திய அரசியலமைப்பு சட்டம், மயிரணக்கின அரசியலமைப்பு சட்டம். ஃபு.